புதுச்சேரி விஜய் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கரூர் துயர சம்பவத்தை கூறி தவெக நிர்வாகிகளை லெப்ட் அண்ட் ரைட் வாங்கி கறார் காட்டிய பெண் எஸ்பி யார்? விரிவாக பார்க்கலாம். கரூர் சம்பவத்துக்கு பின் விஜய் பொதுவெளியில் மக்களை சந்திக்கும் நிகழ்ச்சியாக புதுச்சேரி நிகழ்வு அமைந்தது. இதனால் காவல்துறையினர் எந்த அசம்பாவிதமும் நடந்துவிடக் கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருந்தனர். இந்நிலையில் பல்வேறு கட்டுப்பாடுகளுடன் கியூஆர் கோடுடன் கூடிய பாஸ் வைத்திருக்கக்கூடிய புதுச்சேரியைச் சேர்ந்த ஐந்தாயிரம் பேருக்கு மட்டுமே அனுமதி என்றும் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்றும் போலீஸ் தரப்பில் ஸ்ட்ரிக்டாக தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து காலையில் மக்கள் சந்திப்பு நடைபெறும் புதுச்சேரி உப்பளம் துறைமுகம் மைதானத்தில் தொண்டர்களும் மக்களும் குவியத் தொடங்கினர். ஒரு கட்டத்தில் பாஸ் இல்லாதவர்கள் உள்ளே வர முயன்றபோது தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் நிர்வாகிகளை லெப்ட் அண்ட் ரைட் வாங்கிய எஸ்பி ஈசா சிங் கரூர் சம்பவத்தை சுட்டிக்காட்டி, நான் என்ன செய்ய வேண்டும் என நீங்கள் சொல்லாதீர்கள் என சிங்கம் போல் கர்ஜித்தார்.
You are telling me what am I doing, what I am doing? Forty people died. Forty people are dead.
அவரது இந்த நடவடிக்கையை பலரும் பாராட்டி வரும் நிலையில் பலரும் யார் இந்த பெண் அதிகாரி என்றும் இணையத்தில் தேடினர். மகாராஷ்டிராவில் பிறந்த ஈசா சிங்கின் தாத்தாவும் அப்பாவும் ஐபிஎஸ் அதிகாரிகளாக பணியாற்றியுள்ளனர். ஈசா சிங்கின் தந்தை ஒய் பி சிங் தனது பணிக்காலத்தில் சில ஊழல் வழக்குகளில் நேர்மையாக விசாரணை நடத்தியதாகவும் அதுவே அவரை அத்துறையிலிருந்து விருப்ப ஓய்வு பெற காரணமாக அமைந்ததாகவும் தெரிகிறது. தனது அப்பாவை ரோல் மாடலாக கொண்ட ஈசா சிங் தானும் ஒரு ஐபிஎஸ் ஆக வேண்டும் என விரும்பினார். இதையடுத்து நேஷனல் ஸ்கூல் ஆஃப் லாவில் சட்டம் படித்த ஈசா சிங் மும்பை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றினார். அப்போது விஷவாயு தாக்கி உயிரிழந்த மலமள்ளும் தொழிலாளர்களின் மனைவிகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்ற வழக்கில் வாதாடி பாதிக்கப்பட்டவர்களுக்கு ரூபாய் பத்து லட்சம் நிவாரணம் பெற்றுக் கொடுத்ததோடு சமூகத்தின் அடித்தட்டு மக்கள் பக்கம் நின்றிருக்கிறார் ஈசா சிங். பின்னர் யூபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் தேர்வில் இரண்டாயிரத்தி பதினாலு பேட்சில் தேர்ச்சி பெற்று ஐபிஎஸ் ஆனார். டெல்லி, அருணாச்சல பிரதேசம், அந்தமான் நிக்கோபார் ஆகிய இடங்களில் பல முக்கிய பொறுப்புகளில் பணியாற்றியுள்ள இவர் புதுச்சேரி மாநிலத்தில் எஸ்பியாக பொறுப்பேற்றுக் கொண்டதும் கூட்ட நெரிசல் மேலாண்மையில் யாரும் எளிதில் மீற முடியாத பாதுகாப்பு நடைமுறைகளை அமல்படுத்தியுள்ளார்.
இவர்தான் ஆரம்பத்தில் விஜயின் ரோட் ஷோவிற்கு அனுமதி கேட்டபோது அதை மறுத்து உயரதிகாரிகளுக்கு ரிப்போர்ட் கொடுத்ததாக கூறப்படுகிறது. எல்லோருக்கும் மேலானது சட்டம்தான் என்பதில் உறுதியாக இருக்கும் ஈஷா சிங் தான் புதுச்சேரியில் கட்டுப்பாட்டை மீறி தவெகவினரை அனுமதிக்க முடியாது என்று பெண் சிங்கமாக கர்ஜித்து தடுத்து நிறுத்தி நிகழ்ச்சியை எந்த சலசலப்பும் இல்லாமல் நடத்தியிருக்கிறார். தவெக தலைவர் விஜய் புதுச்சேரி மாநில அரசு தனது நிகழ்ச்சிக்கு அனுமதி அளித்து முறையான பாதுகாப்பு அளித்ததை சுட்டிக்காட்டி நன்றி தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
வேற ஒரு அரசியல் கட்சி நடத்துற நிகழ்ச்சியாகவே இருந்தாலும் அந்த நிகழ்ச்சிக்கு தன்னெழுச்சியா வர நம்ம மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து பாரபட்சமே காட்டாம இந்த கவர்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த புதுச்சேரி கவர்மெண்ட்டுக்கும் நம்ம புதுச்சேரி சிஎம் சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.